குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து கொள்ளுங்கள். இனி பீடை தரித்திரம் உங்களை அண்டாது. தினமும் குளிக்கும் தண்ணீரில் இதை சேர்த்து கொள்ளுங்கள். நம்மை பிடித்திருக்கும் பீடை மற்றும் தரித்திரம் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். முழுமையான இறை வழிபாட்டில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது நமது மனம் தூய்மை அடையும். அதேபோல் நமது உடலை எப்படி நாம் தூய்மையாக வைத்துக்கொள்வது? ஆமாங்க, மனதை தூய்மையாக வைத்துக்கொள்ள நமக்கு இறை வழிபாடு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அதேபோல் உடல் தூய்மை பெற நாம் தினமும் மூன்று வேளை குளித்தால் போதும் என்று சிலர் நினைப்பதுண்டு. இப்படி மூன்று வேளை குளித்தால் மட்டும் நம்மை பிடித்திருக்கும் தரித்திரம் மற்றும் பீடை நம்மை விட்டு விலகிவிடும் என்றால் அதுதான் இல்லை. உண்மையிலேயே நமது உடலை கெட்ட சக்திகள் ஆட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் தினமும் நாம் குளிக்கும் தண்ணீரில் சிறிது கல்லுப்பை போட்டு ஐந்து அல்லது பத்து நிமிடம் கழித்து அந்த நீரில் நாம் குளித்து வர வேண்டும். இவ்வாறு குளிக்கும் பொழுது மிக மிக சிறிய அளவிலான கல்லுப்பை போட்டாலே போதுமானதாகும். உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகும். மேலும் இந்த உப்பிற்கு தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் சக்தியானது அதிகப்படியாகவே உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த கல்லுப்பு நீரில் குளிக்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நம்மை ஆட்கொண்டிருக்கும் தீய சக்திகள் யாவும் உடனடியாக நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதும் சாஸ்திர ரீதியான உண்மையும் கூட. இந்த மெத்தட்டை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக காலையில் எழுந்தவுடன் குளிக்கும் பொழுது இப்படி கல் உப்பு கலந்த நீரில் குளிப்பது ரொம்பவே நல்லது. காலை வேளையில் குளிக்க இயலாதவர்கள் மட்டும் இதை மாலையில் செய்திடலாம். மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த மெத்தட்டை நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வாருங்கள். கண்டிப்பாக இது நாள் வரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் யாவும் இதற்கு பின் சுமூகமாகவே ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தேறும். இதன் மூலம் அமோகமான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களால் பெற முடியும். உங்களின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியுமே தடைப்பட்டு கொண்டே போகிறது என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஒரு மெத்தட்டை மட்டும்தான். தேவைப்படுபவர்கள் நம்பிக்கையோடு செய்திடுங்கள். செய்து பயனடைந்தவர்கள் உங்கள் அனுபவத்தை தவறாது எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்குமே பயனளிக்கக்கூடிய இன்றைய இந்த பதிவை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.